ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
இந்த மகா பிரபஞ்சத்திற்கு என்னை இறக்கி வைத்த பிரம்மஸ்ரீ பிரம்மத்தை தனக்குள் அறிந்த ஸ்ரீமான் சுந்தரேச ஐயர் அவர்களுக்கும், அவரது துணைவியார் பிரம்மத்தை தனக்குள் அறிந்து பிரம்ம பிரகாச பேரின்ப வைப்பு நிதியை அறிந்து உள் அடங்கிய ஞான தேவதை ஸ்ரீமதி லக்ஷ்மி சுந்தரேசன் அம்மா அவர்களுக்கும் அடியேனின் பிறந்த நாள் பரிசாக எனது நமஸ்காரங்களையும் நன்றிகளையும் மன்னிப்பையும் காணிக்கையாக்கி சமர்ப்பணம் செய்கின்றேன். சகலமும் சித்தி பெறும். அருள் மணம் கமழும் ஞான தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் அடியேனின் பிறந்த நாள், தாலாட்டு திருநாள், ஜென்ம தினம். இந்த அற்புதமான திருநாளில் ஞானாற்றுப்படையை குறித்து கொஞ்ச நேரம் பேசலாம். ஞானாற்றுப்படை என்ற ஒரு ஞான பிரம்மாண்ட திருநூல், ஓங்குதலுக்கான ஞான பிரம்மாண்டத்தை குறித்து பேசும் அந்த நூலை குறித்து இன்றைய தினம் அடியேனின் பிறந்த நாள் செய்தியாக ஓர் ஞான பிரம்மாண்ட திருத்தகவலை இந்த மகா பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். இந்த ஞானாற்றுப்படை எதை பற்றி பேசுகின்றது? மகாஸ்ரீ இருப்பு என்று சொல்லக்கூடிய இலக்கினை நோக்கிய பயணம். அது எப்பொழுது அமையும்? அவனுக்கு காணிக்கை வைக்க வேண்டும். என்ன காணிக்கை வைப்பது? மன்னிப்பு, நன்றிகள், பணிவு. இந்த மூன்றையும் காணிக்கையாக வைத்தால் அவன் ஏற்றுக்கொள்வானா? அந்த கருமூலன் மயங்கான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். உனக்கு ஒரு தேர்வு வைப்பான்.
இதுவரை அந்த பயணம் மிக அழகாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த தேர்வை, அந்த ஞானாற்றுப்படை எப்படி முடிகிறது என்றால், அந்த தேர்வை, நமக்கான தேர்வை, அதாவது உனக்கான தேர்வை அவனே எழுதுவான் என்று. எப்படி எழுதுவான்? மூன்று பகுதிகளாக ஞானாற்றுப்படை இதை மிக தெளிவாக விளக்குகின்றது. முதல் பகுதி நான், இரண்டாவது பகுதி தான், மூன்றாவது பகுதி அவன். நான், தான், அவன். முதல் பகுதியாக நான் பற்றி சிந்திப்போம். நான் என்பது தவறில்லை மகனே. நான் என்று சொன்னவுடன் ஆணவம், அகங்காரம், இந்த உலகத்தில் நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பயிற்சிகள், முயற்சிகள் எல்லாம் ஆணவத்தை அழிப்பதற்காக முயன்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களாலும் என்னாலும் ஆணவத்தை அழிக்க முடியாது. காரணம், இந்த உடல், மனம், உயிர் தோன்றுவதற்கான மூலப்பொருளே ஆணவம்தான், கர்மம்தான், மாயைதான். இந்த ஆணவம், கர்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மும்மலத்தை அழிக்க முடியாது. அரவணைப்பதற்கான சூத்திரம்தான் ஞானாற்றுப்படையினுடைய ரகசியம். இங்கே நாம் நிறைய பிரார்த்தனைகள் செய்கிறோம், நாம் நிறைய வேண்டுதல்கள் செய்கிறோம், அல்லது எந்த ஆசிரமத்துக்கு சென்றாலும், எந்த சபைக்கு சென்றாலும், எந்த கோவிலுக்கு சென்றாலும் நாம் நம்மை பற்றிய தேடல்களை மட்டுமே முன்வைக்கிறோம். எனக்கு அது வேண்டும், இது வேண்டும். இறைவனை அடைவதற்கான எந்த முயற்சியும் எந்த பயிற்சியிலும் நீங்கள் எடுக்கவில்லை. அந்த எல்லைக்கு பெயர்தான் நான். நான் என்பது தவறில்லை. இங்கே எது பிரச்சனை என்றால் நான் மட்டுமே என்பதுதான் பிரச்சனை. இதை பாருங்கள், அறிமுக பகுதியிலே இதுவரை கற்றதெல்லாம் இருப்பெனும் பிரம்மாண்டத்தை எதுவரை உனக்குணர்த்தி இது மட்டும் என்றே சொல்லி, அந்த மட்டும் என்ற வார்த்தையை அண்டர்லைன் செய்து கொள்ளுங்கள். என் மனைவி பத்தினி என்பது சிறப்பான விஷயம். இங்கே பிரச்சனை என்னவென்றால் என் மனைவி மட்டுமே பத்தினி, இந்த மட்டுமே என்பதுதான் நான் என்று சொல்லக்கூடிய அகங்காரத்தை அதிகப்படுத்துகிறேன். இவர் குரு, குரு என்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் இவர் மட்டுமே குரு, குருவே கடவுள் என்று ஒடுங்கி போகின்றாயே, அந்த ஒடுக்கத்தை வேர் அறுக்கக்கூடிய அற்புதம்தான் ஞானாற்றுப்படை. இந்த நான் என்ற எல்லையில், நான் மட்டுமே என்ற எல்லையில் உனக்கு ஞானாற்றுப்படை புரியவே புரியாது, விளங்கவே விளங்காது. ஞானாற்றுப்படை மட்டுமல்ல, உலகத்தில் வெளிவந்த எத்தனை கோடி நூல்கள் வாசித்தாலும் நான் மட்டுமே என்ற எல்லையில் உனக்கு இந்த ஞானாற்றுப்படை புரியாது.
நான் மட்டுமே குரு, இவர் மட்டுமே கடவுள். நீ குருவாக இருந்தாலும் யாருக்காக சீடனாக இருந்தாலும் உனக்கு ஞானாற்றுப்படை விளங்காது. நான் என்ற எல்லையிலிருந்து விலகி தான் என்ற எல்லைக்கு அழைத்துச் செல்லும் ஞானாற்றுப்படையை மீண்டும் மீண்டும் வாசிப்போம், மீண்டு வர வாசிப்போம் என்று சொல்லி தான் என்ற அடுத்த படிநிலையை ஞான ரகசியத்தை தொட்டு தொடர்வோம். சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
அருள் மணம் கமழும் ஞான தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஞானாற்றுப்படை எதை பற்றி பேசி வருகின்றது? நமக்கான தேர்வை, உனக்கான தேர்வை அவன் எழுதுவானா? நிச்சயமாக எழுதுவான். எப்பொழுது எழுதுவான்? நமக்கான தேர்வை அவனே எழுதி நம்மை வெற்றி பெறச் செய்து அவனது எல்லைக்கு எப்பொழுது அழைத்துச் செல்வான்? இந்த கேள்விக்கான பதிலை மூன்று பகுதிகளாக பார்த்து வருகின்றோம். முதல் பகுதி நான் என்று சொல்லக்கூடிய அகங்காரம் படிந்த நிலை. இங்கே நான் என்பது தவறில்லை, ஏனென்றால் ஆணவத்தை அழிக்க முடியாது. ஆணவத்தை அரவணைப்பதற்கான சூத்திரம்தான் மன்னிப்பும் நன்றிகளும். இந்த மன்னிப்பும் நன்றிகளும் சொல்லி வந்தால் எனக்கு ஆணவம் இருக்கிறது என்ற சூக்ஷமம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்படி புரிய ஆரம்பித்த பிறகு நான் மட்டுமே என்ற எண்ணம் நம்மிடமிருந்து கடன்று போகிறது அல்லவா? அதற்கு பிறகுதான் தான் என்ற நிலை. நான் மட்டுமே என்ற எல்லையிலிருந்து மனம் எப்பொழுது விடுபடுகின்றதோ அதற்கு பெயர் தான் என்று பெயர். இங்கே தான் என்றால் நானும் அவனும் இணைந்திருக்கக்கூடிய நிலை.
இங்கே பிரார்த்தனைகள் இருக்காது, ஏக்கங்கள் இருக்காது, வழிபாடுகள் இருக்காது, பயிற்சிகள் இருக்காது, இது வேண்டும் அது வேண்டும் என்ற துடிப்பு இருக்காது. இயல்பாக இயற்கையாக ஆனந்தமாக இந்த இயற்கையை அனுபவிக்கக்கூடிய ஞானம் நமக்கு ஏற்படும். எந்த இடத்திலே இது மட்டுமே சரி என்று முடங்கி போகாமல் நான் மட்டுமே என்ற எல்லையிலிருந்து மீண்டு வந்தால் அதற்கு பெயர் தான் என்று பெயர். இந்த தான் என்ற எல்லையிலே இந்த பிரபஞ்சத்தை அனுபவிக்கக்கூடிய அவனை அவனாக மட்டுமே பார்க்கக்கூடிய ஞானம் ஏற்படும். அப்பொழுதும் அவன் உனக்கான எனக்கான தேர்வை எழுத மாட்டான். எப்பொழுதுதான் ஐயா எழுதுவான்? நான் என்ற எல்லையிலிருந்து கடந்து அவன் என்ற எல்லைக்கு வருக வருகின்ற வரை நமக்கான தேர்வை அவன் எழுத மாட்டான். பாருங்கள், நான், தான், அவன். இங்கே இந்த வார்த்தையை சேர்த்து சொல்லி பாருங்கள், நான் தான் அவன் என்ற ஆணவம் வரும். இந்த வார்த்தை தலைகீழ் சூத்திரமாக மாறுகின்ற போது அவன்தான் நான் என்ற பணிவு வரும். இந்த தான் என்ற எல்லை என்பது நானும் அவனும் கலந்திருந்த எல்லை. அங்கே ஏக்கங்களற்ற அற்புதம் நிகழும். அங்கே அவன் மட்டுமே தெரியக்கூடிய உணர்வு நுட்பம் ஏற்படும். அறிவு பெருக்கம் கடந்து உணர்வு நுட்ப எல்லைக்கு அழைத்துச் செல்லக்கூடியதுதான் ஞானாற்றுப்படை. நமக்கான தேர்வை எழுத அவன் எல்லையில் அவன் காத்திருக்கின்றான். வாருங்கள், அவனை நோக்கி பயணிப்போம். சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
அருள் மணம் கமழும் ஞான தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள். நான் என்ற எல்லையில் நாம் எப்படி இருக்கின்றோம்? ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் எப்பொழுதும் சதா அழுகையோடும் வேதனையோடும் மட்டுமே இருக்கின்றோம். தான் என்ற எல்லைக்கு வந்த பிறகு நான் மட்டுமே என்ற அகங்காரம் கழன்ற நிலையில் இருக்கின்றோம். அடுத்தது அவன் என்கின்ற எல்லை.
அவன் என்கின்ற எல்லை எப்படி இருக்கும்? இதை ஞானாற்றுப்படையினுடைய நோக்கமாக முதற் பாட்டிலேயே மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். அது என்ன என்று பார்ப்பதற்கு முன்பு அவன் என்ற வார்த்தையை சற்று கூர்ந்து கவனியுங்கள். அவன் என்ற வார்த்தையில் அவம் என்ற வார்த்தை இருக்கிறது. அவம் என்றால் குற்றம், களிம்பு, கர்மம், ஆணவம், மாயை என்று எதுவும் இல்லாத ஒரு நிலை. அவம் அற்ற நிலைதான் அவன் என்ற நிலை. அந்த நிலை எப்படிப்பட்டதாக இருக்கும்? நமக்குற்ற ஆணவமும் நமக்குற்ற கர்மமும் நமக்குற்ற மாயையும் அதைவிட பன்மடங்கு அதிகமாக இருக்கும். இந்த இரு கோடுகள் தத்துவம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நம்முடைய ஆணவம் கர்மம் மாயை சிறிய கோடு, அவனுடைய ஆணவம் கர்மம் மாயை பெரிய கோடு. இந்த பெரிய கோட்டிற்குள் சிறிய கோடு அடங்குவதுதான் ஞானாற்றுப்படையினுடைய நோக்கம். ஞானாற்றுப்படையின் நோக்கம் ஞான பிரம்மாண்டம் என்னும் வானாதி பூதம் ஐந்தின் விரிவண்ட ஏக இருப்பின் ஐந்தாக பார்க்கக்கூடியதை ஏகமாக பார்க்கக்கூடிய ரகசியம். இந்த நான் என்ற எல்லையிலும் தான் என்ற எல்லையிலும் ஒன்றை பலவாக பார்க்கும். இந்த மனம் என்ன செய்யும்? பிரித்தாலும் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கும். சார்ந்ததின் வண்ணம் மனம் சென்று கொண்டே இருக்கும். இது மட்டுமே சரி, இவர் மட்டுமே சத்குரு, இவர் சொல்லித் தந்தது மட்டுமே தீட்சை, இதுவே பிரம்மம். எப்படி பிரம்மத்தை நீ அடையாளப்படுத்த முடியும்? உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நானே பிரம்மம் என்கிறார்கள், விஸ்வரூபம் நானே என்கிறார்கள், மரண பர்யந்தத்தில் நானே வந்து உன்னை காத்துக் கொள்வேன் என்கிறார்கள். இது அல்ல மகனே. நான் என்கின்ற எல்லையிலிருந்து தான் என்கின்ற எல்லைக்கு வந்து, தான் என்கின்ற எல்லை அவன் என்கின்ற எல்லைக்கு வருகின்ற போது அவனது பிரம்மாண்டமான ஆணவம் உனக்கு புரிய ஆரம்பிக்கும். எனக்கும் உனக்கும் இருப்பது ஆணவம் அல்ல, அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த பெரும் ஆணவத்தை உணர்ந்து அந்த ஆணவம் ஆணவமற்ற தன்மையாக மாற்றக்கூடிய ரகசியம்தான் ஞானாற்றுப்படை. வானாதி பூதம் ஐந்தின் பார்வனுடைய பார்வைக்கு ஐந்து ஐந்தாக காட்டிக் கொண்டிருக்கிறது. அதை விரிவண்ட ஏக இருப்பின் ஏகமாக பார்க்கக்கூடிய ரகசியம். தானான இயக்க ஒழுங்கின் தன்மையை உணர்த்தல் தானே. இதுதான் ஞானாற்றுப்படை. இந்த எல்லையில் அவன் நமக்கான தேர்வை எழுதி நம்மை அவனோடு ஆக்கிக் கொண்டு அம்மையம் ஆக்கும் உளவை அறிவிக்கும் நூலின் பயனை.
எப்படி அம்மயமாவது? அதற்கான ஒரே உளவு, நீங்கள் எத்தனை கோடி பயிற்சிகள் செய்தாலும் இந்த உலக மகாகுரு ஜெகத்குரு தன்னையே கடவுள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய யாரிடத்தில் தீட்சை பெற்றிருந்தாலும் மன்னிப்பும் பணிவும் நன்றிகளும் உங்களுக்கு சொல்லத் தெரியவில்லை என்றால் அந்த தீட்சையும் பயனில்லை, அந்த குருவும் பயனில்லை. நீங்கள் நட்டாற்றில் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். இந்த மன்னிப்பும் நன்றிகளும் உங்களை மிக அற்புதமாக நான் தான் என்ற எல்லையிலிருந்து கழற்றி அவன் என்ற எல்லைக்கு அழைத்துச் செல்லும் பிரபஞ்சத்தின் திருச்சாவியை அடியேனுடைய பிறந்த நாள் பரிசாக இந்த பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். ஞானாற்றுப்படையின் நோக்கத்தை உணர்ந்து ஞானாற்றுப்படை என்ன சொல்கின்றது? நமக்கான தேர்வை அவனே எழுதி நம்மை தேர்வாக்கும் உளவே, அந்த உளவை உங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருப்போம். அவன் என்ற எல்லைக்கு சென்று பிறவாமைக்கான வழியை பெறுவோம். மீண்டும் ஒரு தாயின் கர்ப்பவாசம் சேராதிருப்போம். அப்படி சேர்ந்தாலும் அவனை மறவாதிருப்போம். இந்த ஞாபகத்தோடே பிறப்பை வழங்க எல்லாம் வல்ல மகாஸ்ரீ இருப்பெனும் ஞான பிரம்மாண்டத்தை போற்றி பணிவோம். எல்லோரும் இன்புற்றிருப்போம். சகலமும் சித்தி பெறும். சரியானது அமையும். இந்த மகா பிரபஞ்சத்திற்கு என்னை இறக்கி வைத்த பிரம்மஸ்ரீ பிரம்மத்தை தனக்குள் அறிந்த ஸ்ரீமான் சுந்தரேச ஐயர் அவர்களுக்கும், அவரது துணைவியார் பிரம்மத்தை தனக்குள் அறிந்து பிரம்ம பிரகாச பேரின்ப வைப்பு நிதியை அறிந்து உள் அடங்கிய ஞான தேவதை ஸ்ரீமதி லக்ஷ்மி சுந்தரேசன் அம்மா அவர்களுக்கும் அடியேனின் பிறந்த நாள் பரிசாக எனது நமஸ்காரங்களையும் நன்றிகளையும் மன்னிப்பையும் காணிக்கையாக்கி சமர்ப்பணம் செய்கின்றேன். சகலமும் சித்தி பெறும்.